விட்டமின் C சத்து நிறைஞ்ச, நோய் வராம தடுக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு கூட்டக்கூடிய, ரத்த உற்பத்தை உடனே அதிகரிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு மில்க் ஷேக். ரொம்ப ஈஸியா ஒரே நிமிஷத்துல செய்யக்கூடிய ரொம்பவே சத்தான ஒரு பானம்ங்க இது. மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, கண் பார்வை திறனை அதிகரிக்கக்கூடியது, இன்னும் ஏகப்பட்ட நன்மைகள் இதுல இருக்குது. இதுக்கு நம்ம பயன்படுத்த போற பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாழை. செவ்வாழையில எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். செவ்வாழையில நார் சத்து ரொம்பவே அதிகமா இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, விட்டமின் ஏ, புரோட்டீன் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இந்த மாதிரி பலவிதமான சத்து நிறைஞ்சது. இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து சிறுநீரக கற்கள், ரத்த அழுத்தம், இருதய நோய், புற்றுநோய் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராம தடுக்கக்கூடியதா இருக்கு. இதுல இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால ரத்த சோகை, ரத்த குறைபாடு இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வராம இருக்கும். ஒரே ஒரு செவ்வாழை பழத்துடைய நல்ல கனிஞ்ச செவ்வாழை பழமா எடுத்து அதனுடைய தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா நம்ம கட் பண்ணிக்கலாம். பொதுவா எல்லா வாழைப்பழங்களுமே நமக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணி உடனடியாக எனர்ஜி தரக்கூடியது. அதுலயும் இந்த செவ்வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது நீங்க டெய்லி சாப்பிட்டுட்டு வரதுனால அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வாழைப்பழத்தை ஒரு மிக்சர் ஜார்லயோ அல்லது ஜூசர் ஜார்லயோ சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட நம்ம கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் போல சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழத்துல இரும்பு சத்து அதிகமா இருக்குது. இது ரத்த உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியது, அதே மாதிரியே ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது. அடுத்து இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். பனங்கல்கண்டு சேர்க்காமலும் செய்யலாம், ஏன்னா இதுல ஏற்கனவே நமக்கு இனிப்பு சுவை இருக்குது. வாழைப்பழத்திலையும் லைட்டான ஒரு இனிப்பு சுவை இருக்கும், பேரிச்சம்பழத்திலையும் நல்ல ஒரு இனிப்பு சுவை இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ராவா இனிப்பு சுவை தேவைப்படுறவங்க மட்டும் பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கப் அல்லது ரெண்டு கப் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பால் மட்டுமே சேர்த்து செஞ்சோம்னா நல்லா கட்டியா இருக்கும். கெட்டியா விரும்புறவங்க அந்த மாதிரி பால் மட்டும் சேர்த்து செஞ்சுக்கலாம். கொஞ்சமா தண்ணி விருப்பப்பட்டா கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உடம்பு ரொம்ப மெலிஞ்சு ரொம்ப பலகீனமா இருக்கிறவங்க இதை டெய்லியுமே குடிச்சிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த மில்க் ஷேக் ரொம்ப ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி ஜூசர் ஜார் இருந்துச்சுன்னா இதுல சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதுவே நீங்க நார்மல் மிக்சி ஜார்ல அரைக்கிறீங்கன்னா பல்ஸ் மோட்ல வச்சு அரைச்சிக்கோங்க. அப்பதான் பர்ஃபெக்டான மில்க் ஷேக் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ரொம்பவே சத்தான ஆரோக்கியமான ஒரு பானம்ங்க. இதை நீங்க அடிக்கடி செஞ்சு குடிங்க. பேரிச்சம்பழத்துல பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே வளமா இருக்குது. இதை நம்ம டெய்லியும் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுலயும் நீங்க இந்த மாதிரி செவ்வாழை பழமும் பேரிச்சம்பழமும் சேர்ந்த இந்த மில்க் ஷேக் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதுல நான் செவ்வாழை பயன்படுத்திருக்கேன். நீங்க செவ்வாழை பழம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கு பதிலாக எந்த வாழைப்பழம்னாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனா செவ்வாழை பழம் அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இரும்பு சத்து நிறைஞ்ச ரொம்பவே சூப்பரான ஆரோக்கியமான பானம்ங்க இது. உங்க உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அணுக்களுடைய அளவை அதிகரிக்கக்கூடியது, ரத்த சோகை பிரச்சனை வராம தடுக்கக்கூடியதா இருக்குது. எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்தை கொடுக்கக்கூடியது. எலும்பு தேய்மானம், எலும்பு பலகீனமாகிறது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராம தடுக்கக்கூடியதா இருக்குது. இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா குடிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி எல்லாருமே குடிக்கலாம். ஆனா சுகர் இருக்கிறவங்க அதிகப்படியான இனிப்பு சேர்த்துக்க தேவையில்ல. இதுல இருக்கக்கூடிய நேச்சுரல் ஸ்வீட்டே போதும். இரும்பு சத்து நிறைஞ்ச நோய் வராம தடுக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு கூட்டக்கூடிய ரொம்பவே ஆரோக்கியமான இந்த பானம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.